இங்கே பாருங்க, சித்தர் குடில் ஒன்று ஆகிட்டுருக்கு இந்த இடத்துல. சத்தியமங்கலம் சின்னசாமி என்னுடைய மாணவர், ஒரு கடுமையான நோயிலிருந்து இல்லை விடுதலை அடைஞ்சார். இங்கே தான் இது பத்து ஏக்கரா பூமி, சகல வசதி இங்கே இருக்குது. ஒரு பத்து பேர் இருபது பேர்த்துக்கு கூட இங்கே பயிற்சி கொடுக்க முடியும். கட்டட வேலை நடந்துகிட்ருக்குது. கட்டட வேலை நடந்துகிட்ருக்குது.
அந்த ஒன்று தான் இப்படி பண்றது.
இந்த இடத்துல வந்து தியானம் பண்ணுறதுக்கான ஒரு குகை அதில் அடியில், வீட்டுக்கு அடியில் இருக்குது. இல்லை பண்ணியாச்சு. கட்டட வேலை நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து தனி பயிற்சி, வீடு தனி, இந்த இந்த கட்டடம் தனி. இங்கே வந்து நம்ம இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் தங்கிக்கலாம். அந்த மாதிரி இங்கே இருக்குது. வேலை நடந்துகிட்ருக்குது இங்கே. சரியா? சித்தர் குடில் அவருக்கு சொந்த வீடும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல நண்பர்கள் வந்து அவங்களுக்கு தங்குறதுக்கு மாதிரி ஒரு இடம் இது. இது ஒரு தனி, இது தனி, அது தனி, இது தனித்தனியாக பண்ணுறாரு. இங்கே ஒரு பத்து பேர் பத்து பேர் பாஞ்சு பேர் தங்கறதுக்கான இங்கே ஒரு குடில் இருக்குது. ஏற்கனவே ஒரு கழிவறை கழிவு ரெண்டு மூணு கழிவறை வேலையாகிட்டு இருக்குது. தண்ணி குளிச்சிக்கலாம், நல்லா குளிச்சிக்கலாம், தண்ணி ஓடிட்டு இருக்குது. அப்புறம் மழைநீர் சேகரிப்பு இருக்குது. மழைநீர் சேகரிப்பு. அப்புறம் எவ்வளோ பெரிய குடில் அது. பசு மடம் வளர்க்குற இடம் இருக்குது, பசு. இது வந்து ஒரு பத்து பேர் இங்கே பெண்கள் தங்கி தங்கிக்கலாம். இதில் வந்து பத்து பேர் இங்கே தங்கிக்கலாம். சகல வசதிகள் இருக்குது. ஆ கட்டில் கிட்டில் எல்லாம் இருக்குது. ம் பத்து பேர்த்துக்கு பயிற்சி கொடுக்குற மாதிரி கட்டடம் ஆகிட்டு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு மாதம் இந்த கட்டடம் முடிஞ்சதுன்னா பண்ணிக்கலாம். எத்தனை பேரை வேணாலும் தங்கிக்கலாம். இங்கே இயற்கையான பயிற்சி மையம். சித்தர் குடில் அமைக்கிறதுக்கு அருமையான இடம். அவர் சித்தர் பார்வையுடையவர், எண்ணமுடையவர். நன்றி.